Audio Jungle.
Mayiladuthurai குருஞானசம்பந்தர் மிஷன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட மாநில விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு தர்மபுர ஆதீனம் அருளாசி வழங்கினார். மயிலாடுதுறையில் உள்ள தர்மபுர ஆதீனத்திற்கு சொந்தமான குருஞானசம்பந்தர் மிஷன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட மாநில விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு தர்மபுர ஆதீனம் வாழ்த்து தெரிவித்தார். இப்பள்ளி மாணவர்கள் மாநில மற்றும் மாவட்ட அளவில் நடைபெற்று வரும் போட்டிகளில் பங்கேற்று முப்பத்தி எட்டு பேர் தங்கப்பதக்கத்தையும் ஐநூற்று எண்பத்தி ஒரு பேர் வெள்ளிப் பதக்கத்தையும் ஐம்பத்தி ஒன்பது மாணவர்கள் வெண்கலப் பதக்கத்தையும் பெற்றனர். இதில் குத்துச்சண்டை, வாள்வீச்சு போன்ற புதிய விளையாட்டில் வெற்றி பெற்று மாணவர்கள் மாநில போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர். ஹாக்கி போட்டியில் பதினான்கு வயதிற்கு உட்பட்ட மாணவிகள் முதன்முறையாக மாநில போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர். கால்பந்து, மேசைப்பந்து, கேரம், வலைப்பந்து, இறகுப்பந்து, சதுரங்கம், கராத்தே போன்ற போட்டிகளிலும் மாணவர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். போட்டியில் வெற்றி பெற்று சாதனை படைத்த மாணவ மாணவிகள், உடற்கல்வி ஆசிரியர்கள், பள்ளியின் நிர்வாகச் செயலர் பாஸ்கரன், பள்ளி முதல்வர் சரவணன் ஆகியோரை தர்மபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.